வணக்கம் நண்பர்களே, இது nammaseithii channel. இன்று நம் சேனலில் உழைப்பால் தமிழ் சினிமாவின் உச்சம் தொட்ட AK என அன்புடன் அழைக்கப்படும் நடிகர் அஜீத்குமாருக்கு டில்லியில் கிடைத்த ராஜமரியாதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சிறப்புமிகு தொழிலாளர் தினத்தில் பிறந்து நம் நாட்டின் உயரிய பத்ம விருது பெற்ற அன்புக்குரிய உழைப்பாளியின் இனிய பிறந்த நாளை அவரது ரசிகர்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். ஆமாம், அவரது பிறந்தநாள் 1971 may 1ஆம் தேதி தான். Thala AK என்கிற ரெண்டெழுத்து உச்சரிப்புக்கு சினிமா ரசிகர்களிடம் தனி ஈர்ப்பு சக்தி உண்டு. அந்த வார்த்தைகள் அவரது ரசிகர்களை மந்திரமாய் மகிழ்விக்கிறது. இந்த நிலையில் நாளை கொண்டாடப்படும் அவரது 54வது பிறந்தநாள் அவருக்கும் அவரது ரசிகர்களுக்கும் ஸ்பெஷல் பிறந்த நாளாக அமைகிறது. அமராவதி படத்தின் மூலம் ajithkumar 1993ஆம் ஆண்டு தமிழில் ஹீரோவாக அறிமுகமானார். அதற்கு முன் சில படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்களிலும் 1992ஆம் ஆண்டு பிரேம புஸ்தகம் என்ற தெலுங்கு படத்திலும் கதாநாயகனாக நடித்தார். ஆனால் அவருக்கு தமிழ் மொழிதான் வெற்றியை தேடி தந்தது. அமராவதி படத்தை தொடர்ந்து ஆசை, காதல் கோட்டை, வாலி, அமர்க்களம், தீனா, சிட்டிசன் என good bad ugly படம் வரை 62 படங்களில் கதாநாயகனாக நடித்தார். அமர்க்களம் படத்தில் தனது கதாநாயகியாக நடித்த ஷாலினியை காதல் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு அனோஷ்கா என்ற மகளும் ஆத்விக் என்ற மகனும் உள்ளனர். 2001இல் வெளியான சிட்டிசன் படம் முதல் 2010இல் வெளியான அசல் படம் வரை 6 படங்களில் இரட்டை வேடங்களிலும் வரலாறு படத்தில் 3 வேடத்திலும் நடித்தார். அவரது கலக்கலான நடிப்பால் அவருக்கான ரசிகர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றனர். இந்த பிறந்தநாள் ஸ்பெஷல் பிறந்த நாளாக அமைய காரணம் அவருக்கு தொடர்ந்து கிடைத்த வெற்றியும் விருதும் தான். நடிகர் அஜித்குமாரின் தலைமையிலான கார் பந்தய அணி இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஏப்ரல் வரை துபாய், இத்தாலி, பெல்ஜியம் நாடுகளில் நடந்த ஐரோப்பிய கார் பந்தயங்களில் கலந்து கொண்டது. அந்த அணி முதல் 2 பந்தயங்களில் 3ஆம் இடத்தையும் கடைசியாக நடந்த பெல்ஜியம் பந்தயத்தில் 2ஆம் இடத்தையும் பெற்று வெற்றி அடைந்தது. 2 பந்தயங்களின் பயிற்சியின் போது நடிகர் அஜித்குமாரின் கார் விபத்தில் சிக்கியது. அதிர்ஷ்டவசமாக அவர் சிறு காயங்களுடன் தப்பினார். பந்தயங்களில் வெற்றி பெற்ற தருணங்களில் அவர் இந்திய தேசிய கொடியை பெருமிதத்துடன் காட்டி தேசப்பற்றை வெளிப்படுத்தினார்.
இந்த நிலையில் ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியான good bad ugly படம் வசூல் ரீதியாக பெரிய வெற்றி பெற்று அவருக்கும் அவரது ரசிகர்களுக்கும் இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்தது. அதைத் தொடர்ந்து அவருக்கு பத்ம விருது கிடைத்தது. அதாவது கலை, அறிவியல், இலக்கியம், மருத்துவம், வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளின் சிறந்த நிலைக்காக மத்திய அரசால் ஆண்டுதோறும் பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் நாடு முழுக்க நடிகர் ajithkumar உட்பட 139 பேருக்கு ஜனவரி மாதம் விருதுகள் அறிவிக்கப்பட்டன. தமிழ் பட உலகில் நடிகர் அஜித்குமாரும் பத்மபூஷன் விருதை பெற்றார். இந்த சந்தர்ப்பத்தில் நான் மனதளவில் சாதாரணமானவன் என்பதில் தெளிவாக இருக்கிறேன். நான் மகிழ்ச்சியாகவும் அதே நேரம் பத்மபூஷன் விருதுக்கு நன்றி உள்ளவனாகவும் இருக்கிறேன். நான் சரியான பாதையில் இருப்பதாகவே உணர்கிறேன். அதனால் என் வேலையில் மட்டுமே நான் கவனம் செலுத்துகிறேன் என்று விருது பெற்றது குறித்து நடிகர் ajithkumar மனம் திறந்துள்ளார். இப்படி வெற்றி மேல் வெற்றியும் விருதும் பெறும் அவர் மேலும் பல வெற்றிகளையும் விருதுகளையும் பெற nammaseithii channel மற்றும் ajithkumar ரசிகர்கள் சார்பில் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த செய்தியில் கூடுதல் உற்சாகத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.